ஓம் ஸ்ரீ 18ஆம் படி கருப்பண்ண சாமியே போற்றி போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ கருப்பண்ண சாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, நீ இங்கிருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ இப்பொழுது இருக்கின்ற இந்த இடம் உனக்கு சொந்தமானது அல்ல. என்ன சொல்கிறாய் அப்பனே கருப்பா? நான் எங்கு செல்ல வேண்டும்? ஏற்கனவே படாத பாடுபட்டு பல கஷ்டங்களை எல்லாம் கடந்துதான் இந்த இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன். திடீரென்று இப்படி சொன்னாயானால் நான் எங்கு செல்வேன் என்று கலங்குகிறாய் அல்லவா? என் பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி சொல்கின்ற வார்த்தைகளை முழுமையாக கேட்காமல் எந்த ஒரு முடிவுக்கும் நீ வந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, ஏது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ அரையும் குறையுமாகத்தான் தெரிந்து வைக்கிறாய். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய புரிதல் உனக்கே சரியாக இல்லை என்னும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவுமே உனக்கு அவ்வளவு எளிதாக புரிவது இல்லை. இதிலும் குறிப்பாக இப்பொழுது நீ இருக்கின்ற இந்த இடத்தை விட்டு உன்னை நான் கிளம்பச் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இதில் இருக்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உனக்கு என்ன செய்கிறார்கள் என்பதையெல்லாம் நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். தங்கமே, நீ இப்பொழுது இருக்கின்ற இந்த இடம் உனக்கு மன நிம்மதியை கொடுக்கவில்லை. மாறாக துன்பங்களையும் சோதனைகளையும் வேதனைகளும் தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. எதற்காக என் பிள்ளைக்கு எத்தனை கஷ்டங்களும் வந்து கொண்டிருக்கிறது என்று உன் அப்பன் உன் வாழ்க்கையை கவனித்த பொழுதுதான் அதையெல்லாம் நான் அறிந்து கொண்டேன். என் செல்லமே, நீ இருக்கின்ற இடம் உனக்கு சொந்தமானது அல்ல என்று உறுதியாகவே சொல்லிவிடுகிறேன். நீ இன்னொரு இடத்தை தேடிச் செல்ல வேண்டிய நிலை உனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இன்று உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இருக்கின்ற இடம் சரியானது தானா, இது நமக்கானது தானா என்பதிலும் நீ எப்பொழுதும் கவனத்தோடு இருக்க வேண்டும். என்னுடைய சில குழந்தைகளுக்கு பல சோதனைகளை எல்லாம் தாண்டி தன்னுடைய வசதிக்கு ஏற்றபடி ஒரு சிறிய வீடு இப்போதுதான் கட்டி இருக்கிறேன். கருப்பன் வந்து இந்த இடம் எனக்கானது இல்லை, நீ கிளம்ப வேண்டும் என்று சொல்கிறாரே, நான் எங்கு கிளம்புவது? இந்த வாழ்க்கையில் நமக்கென்று இருக்கின்ற ஒரே ஆதரவும் இப்படி சொல்லிவிட்டால் நான் எங்கே செல்வது என்று குழம்பி நிற்கிறாய் அல்லவா? பிள்ளையே, இப்போது நீ இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த இடத்தில் உனக்கு கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீரும் தான் அதிகமான பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுக்கிறது என்றால் அந்த விஷயத்தை விட்டு நாம் விலகி இருப்பது நல்லதல்லவா? பிள்ளையே, நீ இப்போது இருக்கின்ற இடம் எப்போது உனக்கு சொந்தமாக மாறும் தெரியுமா? உன்னை சுற்றி வருகின்ற சில உறவுகள் எல்லாம் தேவையில்லாத விஷயங்களை உன்னிடத்தில் சொல்லும்போது அதை மறுக்காமல் நீ இப்பொழுது ஏற்றுக்கொள்கிறாய் அல்லவா? நீ மறுத்தால் தானே அவர்களுக்கு இதுவெல்லாம் புரியும். இனிமேல் இது போன்ற காரியங்களை எல்லாம் நாம் செய்யக்கூடாது என்று. இந்த வாழ்க்கை பயணம் எப்பொழுதுமே நிலையில்லாதது. இப்போது நீ இருக்கின்ற இடத்தில் உன்னை சுற்றி இருப்பவர்களும் உன்னுடைய உறவுகளும் உன் இல்லத்திற்கு வருகிறார்கள் என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் நீ சற்று கவனிக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் இந்த இடம் உனக்கு சொந்தம் இல்லை. நீ வெளியேற வேண்டும் என்று அப்பன் சொல்லும் பொழுது நீ என்ன நினைத்தாய்? கருப்பன் நம்மை உடனடியாக வீட்டை காலி செய்துவிட்டு போகச் சொல்கிறார் என்று தானே நினைத்தாய்? என் குழந்தையே, அது உண்மை அல்ல. உண்மை என்ன தெரியுமா? இத்தனை வாழும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ பட்ட வேதனைகளுக்கும் ஒரு அர்த்தமானது இருக்கிறது. என் குழந்தையே, தெய்வங்களிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெறுவது ஒன்றும் அத்தனை சாதாரணமான காரியம் கிடையாது. தெய்வத்திடமிருந்து வெற்றியை பெறுவது என்பது அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடாது என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வம் அப்படி என்ன செய்யும்? தெய்வம் நீ கேட்டதையெல்லாம் உனக்கு நின்று பெற்று கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய நம்பிக்கை நல்ல விதமாக இருக்கும் பொழுது என் பிள்ளையே, எந்த நொடியிலும் உன்னுடைய வாழ்க்கை மாறும். நீ இப்போது இருக்கின்ற இந்த இல்லத்தை விட்டு விலகி இருப்பது உனக்கு நல்லது. இடம் மாறுதல் ஏற்படும் பொழுது மனதில் இருக்கின்ற சில எண்ணங்கள் எல்லாம் தெளிவாகும். இடம் மாறுதல் ஏற்படும் பொழுது மட்டும்தான் உனக்கென்று புதிய உறவுகள், உனக்கென்று புதிய நட்புகள், சில நல்ல மனிதர்களின் அறிமுகம் எல்லாம் கிடைக்கும் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே எனக்கு இங்கே நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட சில காலம் நீ வேறு இடத்தில் மாறி இருப்பதனால் உன் மனதிற்குள் மிக பெரிய தெளிவு கிடைக்கும். அதோடு உன்னை சுற்றியிருந்த கண் திருஷ்டிகளும் உன் உறவுகளிடத்தில் இருந்த எதிர்மறையான எண்ணங்களும் உன்னை விட்டு மறைந்து விடும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, உன்னுடைய குடும்பம் மிக அழகான குடும்பம். அந்த குடும்பம் நிம்மதியோடு வாழ வேண்டும். அதற்கு நீ நன்றாக இருக்க வேண்டும் அல்லவா? சுவர் இருந்தால்தானே அதில் சித்திரம் வரைய முடியும். ஒரு குடும்பத்தில் தலைவனாகவோ தலைவியாகவோ இருக்கக்கூடியவர்கள் நிம்மதியாக இல்லை, மன உளைச்சலோடு இருக்கிறார்கள் என்றால் எப்படி அந்த குடும்பத்தை நன்றாக நடத்த முடியும்? குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எல்லோருக்கும் பிரச்சனைகள் வருவதும் கஷ்டங்கள் வருவதும் சாதாரணமானதுதான். என் குழந்தையே, எல்லோருக்கும் பிறப்பு என்ற ஒன்று இருப்பது போலதான் இறப்பும் அங்கே இருக்கின்றது. ஆனால் இந்த இடம் நிச்சயமாக எனக்கானது அல்ல, இது எனக்கான இடம் அல்ல என்று இதுவரையிலும் வாழ்க்கையில் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ உனக்காக வாழ வேண்டும். நீ நீயாக இருக்க வேண்டும். தேவையில்லாத கஷ்டங்களுக்குள்ளும் தேவையில்லாமல் சில மனிதர்கள் பேசுகின்ற பேச்சுகளுக்குள்ளும் நீயாக சிக்கிக்கொண்டு மேலும் மேலும் துன்பங்களை அனுபவிக்காதே. இன்று இந்த இடத்திலிருந்து நீ வேறு இடத்திற்கு செல்லும் பொழுது அங்கு உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு நல்ல பலன்களை கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. அதேபோல யாரையும் முழுவதுமாக சார்ந்து நீ நம்பிக்கொண்டு இருக்கக்கூடாது. என்ன விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தாலும் அதற்கான உண்மைகள் என்ன, அதற்கான நோக்கம் என்ன என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, அப்பன் சொல்கின்ற இந்த வாக்கானது யார் தன்னுடைய வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றார்களோ, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடத்தில் நல்ல சுமூகமான உறவு இல்லாமல் கணவன் மனைவி இருவருக்குள்ளும் சரியான புரிதல் இல்லாமல் இருக்கின்றார்களோ, அவர்கள் கூட்டு குடும்பத்தில் இருந்தாலும் சரி அல்லது வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, நீ வேறொரு இடத்திற்கு செல்வாயானால் அங்கே நிச்சயமாக உன்னுடைய மனநிலை மாறும். உனக்கான நல்லது நிச்சயம் நடக்கும் என்பதை மறந்து விடாதே. கருப்பண்ணசாமி உன்னோடு இருந்து உனக்கு தருகின்ற மாற்றங்கள் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தத்தான் செய்யும். நீ செல்கின்ற பாதையில் இந்த கருப்பண்ணசாமி உனக்கு துணையாக இருந்து நல்லதையெல்லாம் நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளையே, நீ உன்னுடைய மனதில் இது போன்ற ஒரு கருத்தை வைத்திருந்தாயானால் நிச்சயமாக உடனடியாக இதை நீ செய்துவிட வேண்டும். குழந்தையே, இந்த இடமாற்றமானது உனக்கு நல்ல ஆறுதலையும் நிம்மதியையும் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய பண பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.